இப்போ நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தை பிறந்தா வழி பிறக்கும் இந்த நட்சத்திரங்களுக்கு தான் அப்படின்ற தலைப்புல அதிர்ஷ்டத்தை அடைய போகிற சில நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களோட பலன்களை பார்க்க போறோம். இந்த வீடியோவுக்குள்ள நீங்க போறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ எல்லாமே உங்களை சேரும். நீங்க நம்ம சேனலுக்கு மெம்பர்ஷிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்பதான் எங்ககிட்ட பேச முடியும். இப்போ நாம வீடியோக்குள்ள போலாம். அஞ்சா நெஞ்சத்துடன் செயல்படும் தன்மை உள்ள மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, மன உறுதியும் எடுத்த காரியத்தை முடிக்கும் ஆற்றலும் உள்ள உங்களுக்கு இந்த தை மாதத்தில் இருந்து உங்களுடைய வாழ்வில் பொற்காலம் பிறக்கின்றது. காரிய சித்தி, பொருள் வரவு, பணவரவும் ஏற்படும். சொந்த பந்தங்களின் உறவு நிலை சுமூகமாகவே இருக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் பரஸ்பர நெருக்கங்கள் அதிகரிக்கும். சரியாக திட்டமிட்டு உங்களுடைய காரியங்களை செய்வதால் வெற்றிகள் ஏற்படும். பழைய கடன்கள் எல்லாம் அடைபடும். அடமானம் வைத்த நகைகள், சொத்துக்களை மீட்க நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். குடும்பத்தில் திருமணம், புது வீடு வாங்க நடக்கும் பேச்சுவார்த்தைகள் வெற்றியை தரும். சகோதர உறவு முறை நன்றாகவே இருக்கும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணம் கைக்கு கிடைக்கும். அரசு வகை காரியங்கள் மிகவும் அனுகூலமாகவே முடியும். வீண் செலவுகள் இனி இருக்காது. உங்களுடைய பணத்தை பாதுகாப்பான முறையில் முதலீடு செய்வீர்கள். வெளிநாடு செல்ல முயற்சி செய்தவர்களுக்கு அதற்கு தேவையான பாஸ்போர்ட், விசா போன்றவை கைக்கு சேரும். சிலருக்கு எதிர்பாராத வகையில் திடீர் பணவரவு, அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். புதிய விலை உயர்ந்த பரிசு பொருட்கள் கிடைக்கும். நீதிமன்ற வழக்குகள் வெற்றியை தரும். புதிய வாஸ்து அமைப்புள்ள சொந்த வீடு, பிளாட், அபார்ட்மெண்ட் வாங்கக்கூடிய ஒரு யோகங்கள் ஏற்படும். புதிய நிலம் வாங்கும் யோகமும் அமையும். தங்களுக்கு சொந்தமான இடத்தில் புதிய வீடு, கடைகள் கட்டி வாடகைக்கு விடக்கூடிய ஒரு யோகங்களும் ஏற்படும். செய்யக்கூடிய தொழிலில் நல்லதொரு முன்னேற்றங்கள் ஏற்படும். தொழில் விருத்தியை தரும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். சிலருக்கு சொந்த தொழில் செய்கின்ற யோகமும் அதற்கு தேவையான பண உதவியும் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு பழைய பாக்கி பணம் வசூலாகும். பணம் கொடுக்கல் வாங்கல் மிக சுமூகமாகவே இருக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் கணிசமான அளவில் லாபங்களும் அதிகரிக்கும். ஆன்லைன் வர்த்தகம் லாபகரமாக இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, விரும்பிய இடமாற்றம், அனுகூலமான இலாகா மாற்றங்கள் ஏற்படும். சிலருக்கு கிடைக்க வேண்டிய புதிய சலுகைகள் சரியாக கைக்கு கிடைக்கும். வேலை மாற்றம் ஏற்படும். சிலருக்கு அரசு வேலை அமையும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூரம், அஸ்தம், சுவாதி, அனுஷம் நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டங்கள், புதிய வேலை கிடைப்பது, புதிய வீடு வாங்குவது, விலை உயர்ந்த பரிசு பொருட்கள் கிடைப்பது, புதிய வண்டி வாங்க, நிச்சயதாம்பூலம், திருமணம், சுப செய்திகள் கிடைப்பது போன்ற அனுகூலமான பலன்கள் ஏற்படும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்டமான குறிப்புகள்.
அதிர்ஷ்டமான எண் 5, 6, 7. அதிர்ஷ்டமான கிழமை ஞாயிறு, புதன், வியாழன். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிகப்பு. அதிர்ஷ்டமான ரத்னக்கல் வைடூரிய கல். சிறந்த சாதனைகளை படைக்கும் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை மன உறுதியுடனும் தைரியத்துடனும் செயல்படும் உங்களுக்கு இந்த தை மாதத்தில் இருந்து உங்களுடைய வாழ்வில் மிகச்சிறந்த அதிர்ஷ்டங்கள் வந்து ஏற்படுகின்றது. நல்ல முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். தெய்வ அனுகூலம் வந்து உண்டாகும். முடியாது என்று மற்றவர்கள் நினைத்த காரியத்தையும் முடித்து காட்டுவீர்கள். உங்களுடைய செல்வாக்கு, அந்தஸ்து, கௌரவம் வந்து பல மடங்கு வந்து உயரும். குடும்ப உறவுகள் வந்து பலப்படும். குடும்பத்தில் ஒற்றுமை, சுபிட்சம் வந்து ஏற்படும். தேக ஆரோக்கியம் நன்றாகவே இருக்கும். சுறுசுறுப்பும் கம்பீரமான தன்மையும் வந்து அதிகரிக்கும். தாராளமான பண வரவு வந்து ஏற்படும். வருமானங்கள் அதிகமாகும். புதிய வீடு, நிலபலங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகங்கள் வந்து ஏற்படும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடைபெறும். தெய்வ பலம் அதிகரிக்கும். வெளியூர் பயணங்கள் மூலம் எதிர்பார்த்த காரியங்கள் வந்து கைகூடும். குடும்ப செலவுகள் வந்து குறையும். சேமிப்பு அதிகமாகும். பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வந்து கிடைக்கும். மற்றவர்களின் சொத்துக்களும் பணம் முதலியவையும் கைக்கு வந்து சேரும். அடமானம் வைத்த நகைகள், சொத்துக்களை மீட்கக்கூடிய ஒரு யோகங்கள் வந்து ஏற்படும். புதிய வண்டி, வாகனம், ஆடம்பர சாதனங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகங்கள் வந்து அமையும். சாதாரணமான நிலையில் இருப்பவர்கள் கூட மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரர்களாக மாறுவார்கள். எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டம், திடீர் தனயோகம் வந்து உண்டாகும். வாடகை வீட்டில் குடியிருந்தவர்கள் அழகான வாஸ்து அமைப்புள்ள வீடுகளுக்கு குடிபோவார்கள். பொருளாதார வளர்ச்சி வந்து அதிகரிக்கும். அனைத்து வகையிலும் முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். செய்யக்கூடிய தொழிலில் லாபங்கள் வந்து அதிகரிக்கும். தொழிலில் லாபகரமான ஒப்பந்தங்கள் வந்து ஏற்படும். பங்கு சந்தையில் மிகப்பெரிய அளவில் லாபங்கள் வந்து கிடைக்கும். சிறிய அளவில் தொழில் செய்கின்றவர்கள் கூட மிகப்பெரிய தொழிலதிபர்களாக மாறுவார்கள். கூட்டு தொழில் அபிவிருத்தி வந்து அடையும். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் வந்து கிடைக்கும். சர்வ ஜனவசியம், தன ஆகர்ஷணம் வந்து ஏற்படும். உத்தியோகம் செய்கின்றவர்களுக்கு மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு, பாராட்டுதல் வந்து கிடைக்கும். உங்களுடைய திறமையால் நல்லதொரு முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். பூரம் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு உத்திரம், சித்திரை, விசாகம், கேட்டை நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் பண வரவு, திடீர் அதிர்ஷ்டம், புதிய வேலை கிடைப்பது, திருமணம், புதிய வீடு கிரகப்பிரவேசம், விலை உயர்ந்த பரிசு பொருட்கள் கிடைப்பது, புதிய தொழில் துவங்குவது, தங்கம் வெள்ளி கிடைப்பது, புதிய நிலபலங்கள் வாங்கும் யோகம், சுப செய்திகள் கிடைப்பது போன்ற வகையில் அனுகூலமான பலன்கள் வந்து ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்ட குறிப்புகள். அதிர்ஷ்டமான எண் 5. அதிர்ஷ்டமான கிழமை புதன், வெள்ளி. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. அதிர்ஷ்டமான ரத்னக்கல் வைரம். அதிர்ஷ்டமான ஹோரைகள் புதன், சுக்கிர ஹோரைகள். அதிர்ஷ்டமான தெய்வம் மகாலட்சுமி.
திறமைசாலிகளாக திகழும் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை சாதுரியமாக செயல்படும் உங்களுக்கு இந்த தை மாதத்தில் இருந்து ஆண்டு முழுவதுமே நல்லதொரு முன்னேற்றங்கள் உங்கள் வாழ்வில் வந்து ஏற்படும். நினைத்த காரியம் அனுகூலமாக முடியும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பணவரவும் பொருள்வரவும் ஏற்படும். குடும்ப உறவுகள் வந்து பலப்படும். குடும்பத்தில் திருமணம், புதிய வீடு, கிரகப்பிரவேசம் போன்ற இனிமையான சுப நிகழ்வுகள் வந்து ஏற்படும். உடல் நலம் நன்றாகவே இருக்கும். வயதானவர்களுக்கு உடல்நல பாதிப்புகள் வந்து குறையும். வீண் செலவுகள் இனி இருக்காது. மருத்துவ செலவுகள் வந்து குறையும். உறவினர்கள் வகையில் இருந்த கருத்து வேறுபாடுகள் வந்து மறையும். கணவன் மனைவி உறவு நிலை சுமூகமாகவே இருக்கும். குழந்தைகளால் மனமகிழ்ச்சி, பெருமை வந்து ஏற்படும். புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகங்கள் வந்து ஏற்படும். புதிய வாஸ்து அமைப்புள்ள சொந்த வீடு, பிளாட், அபார்ட்மெண்ட் வாங்கக்கூடிய ஒரு யோகங்கள் வந்து அமையும். சிலருக்கு வாடகை வீட்டை விட்டு பங்களாவாசியாக்கும் யோகமும் வந்து ஏற்படும். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் தேடி வரும். சிலருக்கு தங்களுக்கு சொந்தமான இடத்தில் வீடு கட்டக்கூடிய ஒரு யோகங்களும் வந்து ஏற்படும். பழைய சொத்துக்களை விட்டுவிட்டு புதிய சொத்துக்களை வாங்கக்கூடிய ஒரு யோகங்கள் வந்து ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் உள்ள சொத்து பிரச்சனைகள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் எல்லாமே வெற்றியை வந்து தரும். சிலருக்கு தங்களுக்கு சொந்தமான நிலத்தில் புதையல் யோகங்கள் வந்து ஏற்படும். தங்கம் வெள்ளியால் செய்யப்படக்கூடிய பரிசு பொருட்கள் வந்து கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இதுவரை இருந்த நெருக்கடியான சூழ்நிலை வந்து விலகும். உங்களுடைய உழைப்பு திறமையை மேலிடம் வந்து பாராட்டும். சிலருக்கு விரும்பிய பதவி உயர்வு, அனுகூலமான இடப்பெயர்ச்சி ஏற்படும். சிலருக்கு வேலை மாற்றம், புதிய வேலை வந்து கிடைக்கும். சிலர் அரசு தேர்வு எழுதி வெற்றி பெறுவார்கள். செய்யக்கூடிய தொழிலில் அபிவிருத்தி வந்து ஏற்படும். தொழிலில் புதுமைகளை புகுத்தி வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகங்கள் வந்து ஏற்படும். சிலர் புதிய தொழில் ஸ்தாபனங்களை உருவாக்குவார்கள். பொருளாதார நிலை வந்து உயரும். வியாபாரிகளுக்கு விற்பனையும் லாபமும் கணிசமாக அதிகரிக்கும். புதிய வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கையும் வந்து அதிகரிக்கும். செல்வச் செழிப்பு ஏற்படும். பண வசதிகள் வந்து அதிகரிக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அஸ்வினி, கார்த்திகை, மிருகசீர்ஷம், புனர்பூசம் நட்சத்திரம் வரும் நாட்களில் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டம், புதிய வேலை கிடைப்பது, விலை உயர்ந்த பரிசு பொருட்கள் கிடைப்பது, புதிய தொழில் துவங்குவது, சுப செய்திகள் கிடைப்பது போன்றவை வந்து ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்ட குறிப்புகள். அதிர்ஷ்டமான எண் 1, 5. அதிர்ஷ்டமான கிழமை புதன், ஞாயிறு, வெள்ளி. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, நீலம். அதிர்ஷ்டமான ரத்னக்கல் மரகத பச்சை. அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன், புதன், சுக்கிர ஹோரைகள். அதிர்ஷ்டமான தெய்வம் வெங்கடாஜல.
உழைப்பே உயர்வு தரும் என்று செயல்படக்கூடிய தன்மை உள்ள உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக திகழும் உங்களுக்கு இந்த தை மாதத்தில் இருந்து ஆண்டு முழுவதுமே உயர்வான நிலை உங்கள் வாழ்வில் வந்து ஏற்பட போகின்றது. பரந்த மனப்பான்மையுடன் செயல்படக்கூடிய உங்களுக்கு நீங்கள் நினைத்த காரியம் எல்லாமே அனுகூலமாக முடியும். தெய்வ பலம் ஏற்படும். மனமகிழ்ச்சி வந்து அதிகரிக்கும். உடல் நலம் நன்றாகவே இருக்கும். வாழ்வின் வளர்ச்சிக்கான பாதை இப்பொழுது வந்து தெரிய ஆரம்பிக்கும். குடும்பத்தில் திருமணம், புது வீடு கட்டுவது, புது வீடு கிரகப்பிரவேசம், சீமந்தம், புத்திரபாகியம் போன்ற இனிமையான சுப நிகழ்வுகள் வந்து ஏற்படும். பணத்தட்டுப்பாடு அடியோடு வந்து விலகும். கையிலே பண நடமாட்டம் வந்து அதிகரிக்கும். அனைத்து வகையிலும் இருந்தும் பணம் வந்து வந்து சேரும். வீண் செலவுகள் இனி இருக்காது. குடும்ப தேவைகள் உடனுக்குடன் வந்து பூர்த்தியாகும். சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் வந்து ஏற்படும். தங்கம், வெள்ளி போன்ற பரிசு பொருட்கள் வந்து கிடைக்கும். பூமியில் இருந்து சிலருக்கு தங்க புதையல் யோகமும் ஏற்படும். சிலர் வாடகை வீட்டை விட்டு வாஸ்து அமைப்புள்ள வீடுகளுக்கு குடி போவார்கள். சிலருக்கு மற்றவர்களுடைய சொத்துக்கள் கைக்கு வந்து கிடைக்கும். குடும்பத்திலே பூர்வீக சொத்துக்கள் பற்றின பேச்சுவார்த்தைகளில் ஒரு சுமூக தீர்வு வந்து ஏற்படும். சிலருக்கு இரண்டாவது திருமண யோகமும் வந்து அமையும். பெற்றோர்களுக்கு தங்கள் பிள்ளைகளால் மனமகிழ்ச்சி, ஆதரவு, நிம்மதி வந்து ஏற்படும். உத்தியோகம் மற்றும் செய்யக்கூடிய தொழிலில் நல்லதொரு முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். வேலை மாற்றம், புதிய வேலை வந்து கிடைக்கும். சிலருக்கு அரசு வேலைக்கு தேர்வு எழுதி வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகங்களும் வந்து ஏற்படும். வெளிநாட்டு உத்தியோகம் கிடைக்கும். வெளிநாடு செல்வதற்கான பாஸ்போர்ட், விசா போன்றவை வந்து கிடைக்கும். வெளிநாட்டில் குடியுரிமைக்காக முயற்சி செய்கின்றவர்களுக்கு புதிய குடியுரிமை வந்து கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரேவதி, பரணி, ரோகிணி, திருவாதிரை நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டம், புதிய வேலை கிடைப்பது, திருமணம், புதிய வீடு கிரகப்பிரவேசம், விலை உயர்ந்த பரிசு பொருட்கள் கிடைப்பது, புதிய தொழில் துவங்குவது, தங்கம், வெள்ளி போன்ற பரிசு பொருட்கள் கிடைப்பது, சுப செய்திகள் கிடைப்பது போன்ற அனுகூலமான பலன்கள் வந்து ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் அதிர்ஷ்டமான குறிப்புகள். அதிர்ஷ்டமான எண் 5, 6. அதிர்ஷ்டமான கிழமை புதன், வெள்ளி. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், பச்சை. அதிர்ஷ்டமான ஹோரை புதன், குரு, சுக்கிர ஹோரைகள். அதிர்ஷ்டமான தெய்வம் சித்தர்கள் வழிபாடு நன்மைகளை வந்து தரும். உழைப்பே உயர்வு தரும் என்று செயல்படக்கூடிய அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை கடந்த காலத்தில் ஏற்பட்ட அனுபவங்களில் இருந்து நல்லதொரு படிப்பினையை வந்து பெற்றிருப்பீர்கள். யாரை நம்பலாம், யாரை நம்பக்கூடாது என்ற தெளிவு உங்களுக்கு வந்து ஏற்பட்டு இருக்கும். நிதானம் இழந்த நீங்கள் செயல்பட்டதால் ஏற்பட்ட நஷ்டங்களில் இருந்து இப்பொழுது வந்து மீண்டு வெளியே வர முடியும். அதற்கான வழிகள் இந்த தை மாதத்திலிருந்து உங்களுக்கு வந்து பிறக்கின்றது.
புத்துணர்ச்சி ஏற்படும். மனதிலே தன்னம்பிக்கையும் உற்சாகமும் அதிகரிக்கும். முக்கியமான கிரகங்களுடைய சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றது. எடுத்த காரியம் சித்தியாகும். தனலாபம் ஏற்படும். தெய்வ அனுகூலம் அமையும். மார்ச், மே, ஜூலை, செப்டம்பர் மாதங்களில் திருமண விஷயங்கள், புது வீடு வாங்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் அமையும். புதிய நிலபுலங்கள் வாங்கும் யோகமும் உங்களுக்கு ஏற்படும். குழந்தைகள் வகையில் மனமகிழ்ச்சி, மன நிம்மதி கிடைக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் வெற்றியை தரும். கணவன் மனைவிக்குள் பரஸ்பர நெருக்கம், ஒற்றுமை ஏற்படும். இதுவரை விலகி இருந்த சொந்த பந்தங்கள் எல்லாமே நெருங்கி வருவார்கள். குடும்பத்திலே நல்ல சுப காரியங்கள் நடைபெறும். எதிர்பார்த்த புத்திர பாக்கியம், புதிய வீடு கிரகப்பிரவேசம் போன்ற இனிமையான சுப நிகழ்ச்சிகள் ஏற்படும். புதிய நட்பு மலரும். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். ஜனவரி, பிப்ரவரி, March, May, June, July, November மாதங்களில் எதிர்பாராத திடீர் தனயோகம் அமையும். குபேர சம்பத்து ஏற்படும். வருமானங்கள் பல மடங்கு அதிகரிக்கும். சிலருக்கு தங்கம் வெள்ளியில் ஆன பரிசு பொருட்கள் கிடைக்கும். பெண்களுக்கு இந்த மாதங்களில் குடும்பத்திலே முன்னேற்றங்கள், வீட்டிற்கு தேவையான புதிய ஆடம்பர பொருட்கள், அழகு சாதனங்கள், புதிய தங்க நகைகள், ஆடைகள் வாங்கக்கூடிய ஒரு யோகங்கள் ஏற்படும். சிலருக்கு புத்திரபாகியம் அமையும். சிலருக்கு பங்கு சந்தைகள் எதிர்பாராத வகையில் மிகப்பெரிய ஒரு லாபங்கள் கிடைக்கும். செய்யும் தொழில் அபிவிருத்தி ஏற்படும். சிலர் சொந்த தொழில் துவங்கக்கூடிய ஒரு யோகங்கள் அமையும். தேவையான பண உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் இதுவரை இருந்த மந்த நிலை விலகும். இதுவரை வராத பாக்கி பணம் இப்போது வசூலாகும். பணம் கொடுக்கல் வாங்கல் சுமூகமான ஒரு நிலை ஏற்படும். உத்தியோகத்தில் இன்கிரிமெண்ட், இன்சென்டிவ், பதவி உயர்வு, வேலை மாற்றம், புதிய வேலை போன்றவை கிடைக்கும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கேட்டை, பூராடம், திருவோணம், சதயம் நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் நல்ல பலன்கள் நடக்கும். சிறந்த அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். பணவரவு, காரிய சித்தி, சுப செய்திகள், புதிய வீடு கிரகப்பிரவேசம் போன்றவை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகும். அனுஷ நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்ட குறிப்புகள். அதிர்ஷ்டமான எண் 5, 6. அதிர்ஷ்டமான கிழமை புதன், வெள்ளி. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், பச்சை. அதிர்ஷ்டமான ஹோரை குரு, புதன், சுக்கிர ஹோரைகள். அதிர்ஷ்டமான தெய்வம் கால பைரவர். தேய்பிறை அஷ்டமி என்று பைரவர் வழிபாடு செய்வது மிகுந்த நன்மைகளை தரும். புத்திசாலித்தனத்துடன் செயல்படும் தன்மை உள்ள கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை நினைத்த காரியத்தை மிகவும் திறமையாக செய்து முடிக்கும் உங்களுக்கு இந்த தை மாதத்தில் இருந்து பொற்காலம் ஆரம்பிக்கின்றது.
உங்களுடைய முயற்சிக்கு வெற்றி கிடைக்கும். உறவினர் நண்பர்கள் வகையில் ஒற்றுமை ஏற்படும். பணம் வரும். வீண் செலவுகள் குறையும். சேமிப்பு அதிகரிக்கும். புது வீடு மனை வாங்கும் சந்தர்ப்பம் கனிந்து வரும். நீதிமன்ற வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். எதிர்ப்புகள் எல்லாமே விலகும். குடும்பத்திலே ஒற்றுமை அதிகரிக்கும். பொருளாதாரத்தில் நல்லதொரு முன்னேற்றங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் விரும்பிய இடமாற்றம், புதிய சலுகை கிடைக்கும். ஜனவரி, March, May, July, September, November மாதங்களில் தொழில் மற்றும் உத்தியோகத்தில் நல்லதொரு முன்னேற்றங்கள் ஏற்படும். வருமானங்கள் அதிகரிக்கும். செய்யக்கூடிய தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். சிலர் சொந்த தொழில் துவங்கக்கூடிய ஒரு யோகங்களும் ஏற்படும். பண உதவிகள் கிடைக்கும். ஆன்லைன் வர்த்தகத்தில் லாபங்கள் அதிகரிக்கும். தொழில் ரீதியான புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த பதவி உயர்வு, இன்கிரிமெண்ட், இன்சென்டிவ், மேலதிகாரிகளின் பாராட்டுதல்கள், ஒத்துழைப்பு கிடைக்கும். சிலருக்கு புதிய வேலை அமையும். அரசு உத்தியோகம் சிலருக்கு கிடைக்கும். மத்தியம வயதை கடந்தவர்களுக்கு VRS கிடைக்கும். சிலர் புதிய வண்டி வாகனம் வாங்கும் யோகங்களும் ஏற்படும். பழைய சொத்துக்களை விற்கக்கூடிய ஒரு அமைப்பு இப்போது உங்களுக்கு ஏற்படும். பொதுவாக தை மாதத்திலிருந்து ஆண்டு முழுவதுமே பண வசதிகள் அதிகரிக்கும். தெய்வ அனுகூலம் உங்களுக்கு ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மூலம், உத்திராடம், அவிட்டம், பூரட்டாதி நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் அனுகூலமான பலன்கள் ஏற்படும். சிறந்த அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். மேலும் பண வரவு, எடுத்த காரிய வெற்றி, சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது, சுப செய்திகள் கிடைப்பது போன்றவை ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்ட குறிப்புகள். அதிர்ஷ்டமான எண் 1, 5. அதிர்ஷ்டமான கிழமை புதன், ஞாயிறு, வெள்ளி. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. அதிர்ஷ்டமான ரத்னக்கல் மரகத பச்சை. அதிர்ஷ்டமான ஹோரைகள் புதன், சூரியன், சுக்கிர ஹோரைகள். அதிர்ஷ்டமான தெய்வம் திருப்பதி வெங்கடாஜலபதி.